வணக்கம் நண்பர்களே, கோதுமையை ஆட்டாமல் கோதுமைப்பால் அல்வா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல எல்லா பொருள்களையும் அளந்து போடுறதுக்கு 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அந்த டம்ளரில் தலை தட்டி அளவுக்கு 2 டம்ளர் கோதுமை மாவை எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். ஆனால் எண்ணெய் ஊற்றி பிணையக்கூடாது, சும்மா மட்டும் நல்லா உருண்டையாக பிணைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாவு உருண்டை முழுகி அதுக்கு மேலே 1 இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்கிற அளவுக்கு தாராளமாக அதில் தண்ணி ஊற்றி ஒரு 6 மணி நேரம் அந்த கோதுமை மாவை அப்படியே தண்ணியில் ஊற விட்டுறணும். நேரம் இருந்தது அப்படின்னா 8 மணி நேரம் கூட அந்த கோதுமை மாவை அப்படியே தண்ணியில் ஊற விடலாம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் ஊறிட்டுருக்கிற அந்த கோதுமை மாவை நாம் புளி கரைக்கிற மாதிரி கையை வச்சு நல்லா கரைக்கணும். எவ்வளவு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு இந்த கரைச்சிருக்கிற இந்த கோதுமை மாவு கரைசலை எடுத்து அப்படியே ஊற்றி வடிகட்டணும். அந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த திப்பியெல்லாம் சேர்த்தி வச்சு மறுபடியும் முன்ன இருந்த அதே பாத்திரத்தில் அந்த திப்பியெல்லாம் போட்டு மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி மறுபடியும் அதே போல் புளி கரைக்கிற மாதிரி கரைச்சி அந்த கரைசலையும் முதல்ல வடிகட்டின அதே பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கணும். மறுபடியும் அந்த திப்பியில் பால் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா இதே போல் மறுபடியும் ஒருக்கா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இல்லை பால் இல்லாத மாதிரி தெரிஞ்சுதுன்னா அப்படியே விட்டுறலாம். அந்த மாதிரி கரைச்சி வடிகட்டின அந்த கோதுமை பாலை நல்லா ஒல்லியாக உயரமாக இருக்கிற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த தட்டை எடுத்துட்டு அந்த கோதுமை பாலில் மேலே நிற்கிற தண்ணியை அப்படியே அழுங்காமல் வடிச்சிடணும். மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதே போல் அந்த கோதுமை பாலில் மேலே நிற்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிடணும். ஒட்டுக்கா ஒரே தடவை அந்த தண்ணியெல்லாம் வடிக்க முடியாது. 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்பப்போ தட்டை எடுத்துட்டு அந்த மாதிரி வடிச்சிட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இதே போல் தான் எல்லா தண்ணியும் வடிக்க முடியும். எல்லா தண்ணியும் நல்லா சுத்தமாக வடித்த பிறகு அந்த வெறும் கோதுமை பாலில் எந்த டம்ளரில் நாம் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் இன்னும் 4 டம்ளர் வெறும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத தட்டத்தில் அல்லது தாம்பாளம் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் அல்வா எடுத்து ஊற்றுற அளவுக்கு தாராளமாக நெய் தடவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அதில் எந்த டம்ளரில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் சர்க்கரையை அல்வாவுக்கு சேர்க்கணும். அதில் 1 டம்ளர் மட்டும் சர்க்கரையை எடுத்து அந்த வாணலியில் போட்டுக்கணும். சர்க்கரையை போட்டதுக்கப்புறம் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு அந்த வெறும் சர்க்கரையை ஒரு கரண்டியினால் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கிளற கிளற அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி அப்படியே ஒரு கலரில், அதாவது ஒரு தேன் கலரில் கேரமலாக மாறி வரும். அதாவது கோதுமை அல்வாவுக்கு அந்த கலர் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கேரமல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே தான் கோதுமை அல்வா செய்யணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வெறும் சர்க்கரையை போட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே பாகு பதம் வந்து ஒரு மெரூன் கலரில் வரும். ரொம்ப கருப்பாக போக விட்டுறக்கூடாது. தேன் கலரில் வந்த உடனே நாம் ரெடியாக வச்சுருக்கிற அந்த கோதுமை பால் எடுத்து அந்த கேரமல்ல ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு மறுபடியும் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிளற கிளற அந்த கேரமல் அப்படியே கட்டி மாதிரி வரும். ஆனால் அதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே கரைஞ்சி அந்த கோதுமை பால்லையே கலந்துக்கும். பாதி அளவுக்கு அந்த கோதுமை பால் சுண்டி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் அதில் மீதி இருக்கிற இன்னொரு டம்ளர் சர்க்கரையும் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு மறுபடியும் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்த பிறகு அதில் 3/4 டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்பப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக அந்த அல்வாவில் ஊற்றி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெய் ஊற்ற ஆரம்பித்த உடனே அதில் ஒரு 6-7 முந்திரி பருப்புகளை நல்லா உடச்சிட்டு அதை நெய்யில் வறுக்க வேண்டியதில்லை. அப்படியே அந்த அல்வாவில் நேரடியாகவே போட்டுக்கலாம். அதில் இருக்கிற நெய்யில் அப்படியே அந்த முந்திரி பருப்பு வறுத்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதுலேயே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு கலந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அந்த நெய்யெல்லாம் அந்த அல்வா இழுத்த பிறகு மறுபடியும் அடுத்த 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி கலரணும். இதே போல் எல்லா நெய்யும் ஊற்றி நல்லா அல்வாவை கலரிக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு சமயத்தில் நல்லா அல்வா அந்த வாணலியில் ஒட்டாத பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அல்வாவை இறக்கி நெய் தடவி வச்சுருக்கிற அந்த தட்டத்தில் கொட்டி எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை அப்படியே பரவுன மாதிரி பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் அல்வா ஒரு பாதி பதத்துக்கு மேலே ஆறின பிறகு அதில் நம்ம விரும்பின வடிவத்தில் விருப்பப்பட்டால் கீற்று போட்டு விட்டுறலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். அந்த கோதுமை அல்வா நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே வச்சுக்கிறதா இருந்தாலும் அல்லது கீற்று போட்டு வச்சுருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஈரமில்லாத சம்படை டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இதை வெளியிலே வச்சு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்லாம், கெடாது. அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நாட்களுக்கு நல்லாயிருக்கும். கோதுமையை ஆட்டி பால் பிழிஞ்சி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி சுலபமாக கோதுமை பாலை எடுத்து எப்படி அல்வா செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்குது. நீங்களும் இதே போல் கோதுமையை ஆட்டாமல் ஆனால் கோதுமை பால் எடுத்து ஒரிஜினலாக திருநெல்வேலியில் இருக்கிற மாதிரி அல்வாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.